முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தொடர்ந்து துர்சம்பவங்கள் நிகழ்வதற்கு உண்டான காரணங்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, குலதெய்வத்தினுடைய அருள் அனுகிரகம் கிடைக்காமலோ அல்லது கிடைப்பதில் தடை ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்காமலோ அல்லது கிடைப்பதில் தடை ஏற்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இந்த இரண்டு விஷயங்களை சரி செய்வதற்கு, நிவர்த்தி செய்வதற்கு மீண்டும் நமது குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும், மீண்டும் நமது முன்னோர்களையும் வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக குறிப்பிட்ட ஒரு குடும்பத்திற்கு மட்டும் தொடர்ந்து துர்சம்பவங்களாக நிகழ்ந்து கொண்டே இருந்தால் அந்த குடும்பமானது தொடர்ந்து சிவ வழிபாடை மேற்கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இறை சக்தி ஆற்றல் நிலைகள் நமக்கு கிடைப்பதில் குறைபாடுகள் ஏற்பட்டு இருந்தாலும் இது போன்ற துர்சம்பவங்களாகப்பட்டது தொடர்ந்து நிகழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அதை நிவர்த்தி செய்ய தொடர்ந்து இறை வழிபாடை மேற்கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தனிப்பட்ட ஒரு நபருக்கோ அல்லது குறிப்பிட்ட ஒரு குடும்பத்திற்கு மட்டும் தொடர்ந்து துர்சம்பவங்களாகப்பட்டது நிகழ்ந்து கொண்டே இருந்தால் தனிப்பட்ட அந்த நபரோ அல்லது குறிப்பிட்ட அந்த குடும்பமோ ராகு பகவானின் காரகத்துவங்கள் சார்ந்த ஏதோ ஒரு தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றார்கள் என்ற பொருளை குறிக்கின்றது. ஆக அது எந்த தவறு என்பதை கண்டறிந்து மனதால் திருந்தி மீண்டும் அதே தவறுகளை செய்யாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக ராகு பகவானின் காரகத்துவங்கள் சார்ந்த செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளும் ராகு பகவானினுடைய சாபத்தை பெற்று தரும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தனது குடும்ப கிளைகளில் யாரோ ஒருவர் மற்றொருவருக்கு செய்யக்கூடிய தீமையானது அந்த தீமையால் அவர் பாதிக்கப்பட்டு அவரினுடைய கண்ணீரும் அவரினுடைய சாபமானதும் இந்த தனிப்பட்ட நபருக்கோ அல்லது அவர்களினுடைய குடும்பத்தையும் வந்தடையும். அதனுடைய காரணமாகவும் அவர்களுக்கு தொடர்ந்து துர்சம்பவங்களாகப்பட்டது நிகழ்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக அந்த தவறுகளை கண்டறிந்து மனதால் திருந்தி குறிப்பிட்ட சம்பந்தப்பட்ட அந்த நபரிடம் மனதார மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அவ்வாறு கேட்கக்கூடிய மன்னிப்பு தான் இதற்குண்டான தீர்வுகளை தந்தருளும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது.
அன்பார்ந்த அடியார்களே, ஒவ்வொரு செயலையும் செயல்படுத்துவதற்கு முன்னால் அந்த செயலால் மற்றொருவருக்கு நன்மை நிகழுமா தீமை நிகழுமா என்பதை சிந்தித்து செயலாற்றுவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீகம் சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.